அன்பர்களே, இன்று சங்கடகர சதுர்த்தி. சென்னை ஆலமர இயற்கை விநாயகரை இன்று நாம் பார்க்கிறோம். இந்த திருக்கோவில் சென்னை ஓமந்தூரார் தோட்டத்தில் பல்நோக்கு மருத்துவமனையின் பின்புறம் அமைந்துள்ளது. அரசனர் தோட்டப்பகுதியில் அப்போது ஒரு சிவன் கோயில் இருந்தது. அங்குள்ள சிவனை வழிபட அருகில் உள்ள நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், கடைகளில் வேலை பார்ப்பவர்கள், பொதுமக்கள் என பலரும் வந்து வழிபட்டார்கள். 1968ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 14ஆம் தேதி அந்த சிவன் கோயிலுக்கு குடமுழுக்கு நடந்தது. அன்று அந்த சிவபெருமானை வழிபடச் சென்ற பக்தர் ஒருவர் வெயில் அதிகமாக இருந்ததால் இளைப்பாற அருகில் உள்ள ஒரு ஆலமரத்தடியில் அமர்ந்தார். அசதியில் அப்படியே உறங்கிவிட்டார். அப்போது அவர் கனவில் யானை ஒன்று தோன்றி, நான் இங்கு இருப்பது உனக்கு தெரியாதா என்று கேட்டார். திடுக்கிட்டு கண் விழித்த அவர் முன்பாக ஆலமரத்தின் வேர்ப்பகுதியில் ஓரிடத்தில் அசலாக விநாயகர் காட்சி தந்தார். உடனே அங்கிருந்த பக்தர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்களை அழைத்து வந்து காண்பித்தார். ஆலமர வேரில் விநாயகரே அமர்ந்திருப்பது போல கோலத்தை கண்டதும் அனைவரும் தலையில் குட்டி கொண்டும் தோப்பு கரணம் போட்டும் வழிபட்டார்கள். பூஜைகள் துவங்கின. மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து ஆலமர விநாயகரை வணங்கி சென்றார்கள். ஆலமர இயற்கை விநாயகர் என்னும் திருநாமமும் அவர் கொண்டார். விநாயகரை கண்ட அந்த பக்தரே கோவிலை பராமரித்து பூஜைகளையும் விழாக்களையும் தொடர்ந்து செய்து வந்தார். கோவில்களுக்கு தலவிருட்சங்கள் இருக்கும். ஆனால் இங்கு ஆலமரத்திலேயே தோன்றி விளங்குவதனால் அதிக ஆற்றல் கொண்டவராக விநாயகர் விளங்குகிறார். கேட்டதை தரும் வரப்பிரசாதி இவர். அரசியல் பிரமுகர்களும் அதிகாரிகளும் தங்கள் காரியங்களை தொடங்கும் முன்பு இங்கு வழிபட்டு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். ஆலமரத்திற்கே தினமும் பூஜை நடைபெறும். திங்களும் வெள்ளியும் இவரை வழிபட சிறந்த நாட்கள். அம்பாள் சமேத சிவபெருமான், காலபைரவர், நவகிரகம் உள்ளிட்ட 23 பரிவார சன்னதிகள் இங்கு உள்ளன. பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, சங்கடகர சதுர்த்தி போன்ற நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. ஆலமர இயற்கை விநாயகரை கண்ட நாள் ஜூலை 14. இந்த நாளை அவரது ஜெயந்தி விழாவாக இங்கு கொண்டாடுகிறார்கள். விநாயகர் சதுர்த்தி, தமிழ் வருடப்பிறப்பு, தை பொங்கல் போன்றவை இங்கு விழா நாட்கள். வாரத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் விநாயகருக்கு நாட்டு சர்க்கரையை படைத்து தொடர்ந்து 11 வாரங்கள் வழிபடுகிறார்கள். 11வது வாரம் வழிபாடு முடித்து சிதறுகாய் உடைத்து வணங்கினால் நினைத்தது நிறைவேறுமா. உடல் நலம் பாதிக்கப்பட்டோர் குணமடைய பலரும் இங்கு வந்து வேண்டிக் கொள்கிறார்கள். இன்ப வாழ்க்கையை துணை புரியும் ஆலமர இயற்கை விநாயகரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் கம் கணபதையே நமஹா.